இது கோட்டைப்பட்டினம் கூடு ஸ்டார்ட் ஆக போகுது, வரப்போகுது. 4 மணிக்கு வான வேடிக்கை ஆரம்பிச்சிட்டாங்க. இது சுமார் 1 மணி நேரம் போடுவாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது சுமார் ஒரு 10,000 மக்களுக்கு மேலே நின்று பார்க்குறாங்க. அந்த தொடர் பாருங்க, பாருங்க அப்படியே எப்படி இருக்கு. ஓவர் க்ரௌடாக இருக்கும் கூட்டம். இங்கிருந்து வெளியாகிறதுக்கு சுமார் 1 மணி நேரம் டயம் எடுக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் மக்கள் வந்து நிற்கிது இந்த இடத்துல. இந்த வெடி சுமார் என்னுடைய கணிப்புப்படி ஒரு 25,000 ரூபாய்க்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெடிகள் வந்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா தான் இருக்கு பார்க்கறது, என்ஜாய் பண்ணலாம். இது எல்லா ஊரு கூட்டம் விட அதிகமான முறையில வெடி போடக்கூடிய இந்த இடம் தான் கோட்டைப்பட்டினம். கோட்டைப்பட்டினம் மணமேல்குடி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. கூட்டத்தை பாருங்க, சுத்தி எல்லா இடத்துலையும் கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மாஷா அல்லாஹ், கூட்டம் அலையும் போதும். இது யூடியூப்காக எடுக்கிறேன். இது ஃபேஸ்புக்கில் நெட் ஒர்க் பண்ண மாட்டாது. ஓவர் க்ரௌடு இந்த கிராமத்துல இருந்ததுனால நெட்டு இழந்துருது, அந்த பவர் இழந்துருது. இது என்னுடைய யூடியூப் சேனல் @54 MohamedMubarak. அந்த சேனலுக்காக எடுத்துருக்கேன். மக்கள் ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு 4:30 மணிக்குள்ள கூடு வந்துடும் அப்படியே இருந்தாலும். இது பெண்கள் பகுதியில வந்ததுனால பெண்களை ஃபுல்லா காட்ட முடியாதுன்றதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்டா டர்ன் பண்றேன், வருத்தப்பட்டுக்காதீங்க. வான வேடிக்கைன்னா இதான் வேடிக்கை. ஃபயரு, போலீஸ் எல்லா துறையும் ரெடியா இருக்குது. எந்த அசம்பாவிதமும் நடக்காது. எல்லாம் கெட்டிக்கார மக்கள், மீனவ மக்கள், கெட்டிக்கார மக்கள், ரொம்ப டாப்பா இருக்கும். இது 1 மணி நேரம் போடுவாங்க, 1 மணி நேரம் எடுக்க முடியாது. சுமார் அப்ராக்சிமேட்லி ஒரு 5 நிமிஷத்துக்கு எடுப்போம், போடுவோம் 5 நிமிஷம்.
இந்த வான வேடிக்கையை விட அதிகமானது நான் துபாயில பார்த்துருக்கேன். துபாய் அவங்க பணக்கார மக்கள் போடக்கூடியது, பணக்காரங்கிறாங்க. இவங்க அன்றைய தொழிலாளி அன்றைய சம்பாதிக்கக்கூடியவங்க. அப்படியும் கூட அவங்க வசூலிச்சு அவங்களுடைய பணத்தையும் போட்டு செய்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க செலிப்ரேட் பண்றாங்க, ரொம்ப அருமையா பண்றாங்க. யூடியூப் சேனலுக்காக இது நடந்தது கோட்டைப்பட்டினம், மணமேல்குடி தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். இன்னைக்கு பொழுது விடிய போகுது 4 மணி, 10/8/2025. விடியும் முத கலக்கலோட விடியோட கிடக்குது. இது எல்லா இடத்துலயும் போலீஸ் பாதுகாப்பு, அந்த ட்ரோனை வச்சு பாதுகாப்பாங்க. இங்கெல்லாம் அப்படி தேவையில்லை, எல்லாமே பயப்படுறாங்க, கட்டுப்படுறாங்க, அரசாங்கத்துக்கு கட்டுப்படுறாங்க. வெடியுடைய சவுண்டே கலக்கலா இருக்கு, அருமையா இருக்குது. ஸோ மேகத்தை கலங்கடிச்சிடுறாங்க அப்படியே. ஓகே, போதும். இது ஒரு 5 நிமிஷத்துக்காக உள்ளது. பாக்கி முடிஞ்சா லைவ் தொடரும். இல்லாட்டி இது எப்போதும் உள்ளது தானே வானவேடிக்கை, யூடியூப்ல பார்த்துக்கலாம். இது ஒரு அதிசயம் கோட்டைப்பட்டினத்துல. பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.